வணக்கம் அன்பு உறவுகளே. உண்மையில் யார் கடவுள் ஒரு சாமானியனின் பார்வையில் பார்க்க போனா எங்களோட கண்கண்ட தெய்வமான அம்மாவும் அப்பாவும் தான் முழு முதற் கடவுள். கண்கண்ட தெய்வங்கள் இப்படி பல பேர்களால போற்றலாம். ஆனாலும் நாங்கள் அவங்கள நன்றாக பார்த்து கொள்கிறோமா என்று கேட்டா அதிகமானவர்கள் இல்லை என்றுதான் அவங்களுடைய மனசுக்கே தோணும். எத்தனையோ பேர் அவங்களோட அம்மாவோட வச்சு பல காலமாகுது, அவங்களோட அப்பாவோட மனம் விட்டு பேசி அது சொல்லவே முடியாது, எத்தனையோ காலமாகுது. எங்கேயோ போய் கோயில்ல போய் இருக்கிற சாமியை கும்பிட்றத விடுத்துட்டு உங்க உங்க அம்மா அப்பாவை கவனமா பார்த்து கொள்ளுங்க. இருக்கும்போது யாரோட அருமையும் தெரியாது, இல்லாம போன பிற்பாடுதான் அருமை புரியும். தயவு செய்து இருக்கும்போதே அவங்களோட பாதங்களை போய் பற்றி கொள்ளுங்க. முடிந்த அளவுக்கு பிள்ளையா பிறந்து நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு கொள்ளுங்க. இல்லாட்டிக்கு உங்களோட புள்ளையும் உங்களுக்கு இதே தான் செய்யும், இதே தான் செய்யும். திரும்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நல்லா இருங்க. நல்லதை செய்யற எல்லாருமே கடவுள் தான், சரிதானே? கடமை தவறாம நல்லதை செய்யற எல்லாரும் கடவுள் தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் அம்மா அப்பாவோட போய் கதைங்க. ஒரே இந்த டிக்டாக்ல இப்படி இப்படி தட்டி தட்டி கொண்டு இருக்கிறாம முதல்ல போய் கதைங்க, பேசுங்க. அரைவாசிக்கு மேல எல்லாரும் இந்த டிக்டாக்ல இப்படி இப்படி போட்டு போட்டே அநியாயமா போக போறீங்க. நல்லதை பேசுங்க, நிறைய நல்லது பேசலாம். நல்லதை மற்றவன் கேட்கலாம். கேட்கறதுக்கு அவனுக்கு நேரம் இருக்கு. கேட்கிற எல்லாருக்குமே என்ன, எல்லாருக்கும் நல்லதை முதல்ல சொல்ல பழகுங்க. நிறைய திறந்தா தேவையில்லாத குடும்ப பிரச்சனையும் சச்சரவும் தான் இங்க வருது. முடிஞ்ச அளவுக்கு நல்லதுகளை பேசுங்க, மற்றவன் நல்லதையாவது கேட்கட்டும். உங்களால ஒரு நல்ல விஷயமாவது நடக்கட்டும். நல்லதை செய்யற எல்லாரும் கடவுள் தான். இதுதான் சாமானியன் பார்வையில. உண்மையில கடவுள் யாருண்டா யார் கடவுளை பார்த்துனீங்களோ, யாராவது பார்த்திருந்தா எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்படி இல்லாட்டிக்கு இருக்கிற கடவுளான உங்களோட அம்மாவையும் அப்பாவையும் கவனமா போய் பாருங்க, பார்த்து கொள்ளுங்க. அதான் முதல்ல முக்கியம்.